பீகாரில் நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆட்சி மீண்டும் மலரும். அது எந்த வகையிலும் பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சி தான் நடக்கும். ஐக்கிய ஜனதாதளம் தான் ஆட்சி அமைப்பார்கள். ஒருவேளை கூட்டணியில் இருக்கும் சிராக் பாஸ்வான் சென்ற முறை செய்தது போன்ற ஒரு மோசடி செய்தாலும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். பாரதிய ஜனதாவே துரோகம் செய்தாலும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். இதற்கு பல காரணங்களை நாம் கூறலாம். மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் சுமார் இருபது ஆண்டுகளாக பீகாரில் ஆட்சி புரிந்துள்ளார். அதனால் மீண்டும் அவர்கள் ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கு எல்லா மாநிலத்திலும் ஜாதி வாரியாகவும் மத வாரியாகவும் ஓட்டு பிரியும். அங்கே பாரதிய ஜனதா மத ரீதியாகத்தான் அங்கே அவர்கள் ஓட்டு வாங்க முற்படுகிறார்கள். தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஜாதி வாரியாக ஓட்டு பெற முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் மட்டும் பாலினத்தின் மூலம், அதாவது உலகத்தில் தற்சமயம் ஆண்பால் பெண்பால் இரண்டு தான் இருக்கிறது. ஒரு மூன்றாவது பாலினமும் ஒன்று தற்போது இருப்பதாக ஒரு சிறிய அளவிலான ஒரு மா ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு லட்சம் பேர் மட்டுமே அவர்கள் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த பாலின பாலின அடிப்படையிலே அவர் ஓட்டை பிரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உதாரணமாக தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் குடும்ப கட்டுப்பாடு கடைபிடிக்கப்பட்டு அவர்கள் ஒரு குடும்பத்திற்கு இரண்டு குழந்தைகள்தான். தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் நீங்கள் பெருவாரியாக எண்பது சதவீத குடும்பங்களில் கணவன் மனைவி இரண்டு பேர், அவர்களுக்கு இரண்டு பேர், அவ்வளவுதான். கேரளாவில் ஒன்றரை குழந்தைகள், அதாவது சில வீடுகளில் இரண்டு குழந்தைகளும் சில வீடுகளில் ஒரு குழந்தை. ஒரு சராசரியாக பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு ஒன்றரை குழந்தைகள் வரும். மற்ற மாநிலங்களில் இரண்டு குழந்தைகள். ஆனால் வட இந்தியாவில் அப்படி இல்லை. வட இந்தியாவில் ஒரு குடும்பத்திற்கு கணவன் மனைவி, என்னுடைய வயதுக்கு அங்கே நான் வட இந்தியக்காரனாக இருந்தால் எட்டில் இருந்து பத்து பிள்ளைகள் எனக்கு இருப்பார்கள். பீகாரை பீகார் உத்தரப்பிரதேசம், பீகாரில் அதிகம். ஒரு இருபது ஆண்டுக்கு மக்கள் தொகை தமிழகமும் பீகாரும் ஒரே மக்கள் தொகை தான். அப்பொழுது ஐந்து கோடி ஆறு கோடி நமது தமிழக மக்கள் தொகை, அங்கேயும் அப்படிதான். இப்பொழுது அங்கள் எட்டு கோடி வாக்காளர்களே எட்டு கோடி பேர், மொத்த மக்கள் தொகை அங்கு பத்து கோடி பேர். நம்ம தமிழகத்தில் டோட்டலாக எட்டு கோடி பேர், இரண்டு கோடி இரண்டரை கோடி மக்கள் அங்கே அதிகம். ஏனென்றால் ஒரு ஒரு குடும்பத்திலும் எட்டு பிள்ளைகள், ஒன்பது பிள்ளைகள். அங்கே அப்பா, தாத்தா, மகன் மூன்றும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி போலவே இருப்பார்கள். அவங்க திருமணம் எல்லாமே பதினாறு வயதில் பதினைந்து வயதிலே ஆகிவிடும். பதினாறு பதினெட்டுக்குள்ளே. இங்குதான் நம்ம பதினெட்டு இருபத்தி ஒன்று என்றெல்லாம் அங்கு கடைபிடிப்பதும் இல்லை. அவர்கள் அவர்களை யாரும் அதை பற்றி நெறிப்படுத்துவதில்லை. அப்போ பின் பின் பிற்பாடுகள் தான் அவர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறார்கள். இன்னொன்று, நிதிஷ்குமார் இவர் ஆட்சியில் இருபது ஆண்டு காலத்தில் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உலக அளவில் உலக அளவில் அதிகமான கால் சென்டர்கள், கால் சென்டர்கள் என்று தெரியும், வெளிநாட்டில் இருக்கும் நிறுவனங்களுக்கு இங்கிருந்து ஒரு அமெரிக்க வங்கிக்கு இங்கிருந்து கால் சென்டர். அந்த கால் சென்டர் இந்தியாவிலே அதிகமாக பீகார் மாநிலத்தில் மட்டும்தான் உள்ளது. அங்கு படித்தவர்கள் இப்பொழுது அதிகமாகி விட்டார்கள். அவர்கள் கால் சென்டரில் ஒர்க் பண்ணுவதற்கு அதிகமாக நம்ம தமிழகத்தில் அது ஒரு கடுமையான வேலை, ஒரே இடத்தில் உட்கார்ந்து இப்போது நான் பேசுவது போன்று பேசி கொண்டிருக்கின்ற என்ற காரணத்தினால் அதில் அதிலிருந்து வெளியே சென்று விட்டார்கள். கால் சென்டர்கள் இந்தியாவிலும் சரி உலக அளவிலும் அதிகமான கால் சென்டர்கள் உள்ள ஒரே மாநிலம் பீகார் மாநிலம். இப்பொழுது அவர் என்ன ஒரு தேர்தல் கணக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்றால், மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள், ஐக்கிய ஜனதாதள தேசிய தலைவரான அவர், ஆண்கள் ஓட்டு பெண்கள் ஓட்டு பெண்கள் ஓட்டு. அங்கே பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றம் காவல் காவல்துறையில் அதிகமான, இந்தியாவிலே அதிகமான வழக்குகள் அங்குதான் பதியப்பட்டது. இந்த நேரத்தில் ஒன்பது மணி அளவில் அங்கு கடுமையான குற்றங்கள், அங்கே இந்த பாரில் அடித்தான், இந்த பாரில் கொலை செய்தான், அங்கிருந்து தான் குற்றங்களை பட்டை தீ திட்டம் தீட்டி வெளியே கொன்று விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது. பத்து ஆண்டுகளாக அங்கு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்ததால் கிட்டத்தட்ட கிரைம் ரேட் இயல்பு நிலைக்கு வந்தது. அதாவது ஒரு லட்சம் பேர் கூடும் இடத்தில் ஒரு ஒரு நம்ம தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆய பத்தாயிரம் வழக்குகள் பதியப்படுகிறது என்றால், இப்பொழுது அங்கு ஐயாயிரம் வழக்கு தான் பதியப்படுகிறது. இதுக்கு முன்பு ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் இரண்டு லட்சம் வழக்குகள் அங்கு பதியப்பட்டது கிரைம். இப்பொழுது இல்லை. அங்கு அங்கொன்று இங்கொன்றுமாக சொத்து பிரச்சனைக்காக சொத்துக்கள், அண்ணன் தம்பி தகராறு, அது அது ஏன் நடக்கிறது அது இன்னொரு காணொலி நாம் பார்க்கலாம். அது போன்றுதான் அவர்கள் என்ன செய்து விட்டார், இப்பொழுது மது விலக்கை அமுல்படுத்தி விட்டார். அமுல்படுத்தியதனால் அந்த எட்டு பிள்ளைகள் வேலைக்கு போவார்கள், நான்கு பிள்ளைகள், அவர்கள் யாரும் மது அருந்துவது இல்லை. மேலும் பீகார் மாநிலத்தில் இருந்து பாண்டிச்சேரி தமிழகத்தில் தென் தென் கேரளாவில் பணிபுரியவர்கள் ஒரு கோடி பேர். தென்னிந்தியாவில் பணிபுரியவர்கள் அவர்கள் எல்லாம் வெளிநாடு, தமிழகத்திற்கு பாண்டிச்சேரிக்கு வெளிநாடு எது என்றால் பாண்டிச்சேரிக்கு பிரான்ஸ், தமிழகத்துக்கு அமெரிக்கா, லண்டன், இதுதான். ஆனால் பீகார் மக்களுக்கு லண்டனும் பாரிஸும் பாண்டிச்சேரியும் தமிழ்நாடும் கேரளாவும் தான். இதனால் நல்ல வருமானம். இங்கிருந்து ஒரு ஒரு குடும்பத்திலும் ஒருவன் உள்நாட்டிலே வேலை செய்கிறான், பணம் அனுப்புகிறான். மேலும் அங்கு வீட்டிலிருந்தே வேலை செய்கின்ற ஒரு குடும்பத்தில் எட்டு பேர்னு சொன்ன அந்த குடும்பத்தோடு சேர்த்து பத்து பேர், அதில் நான்கு பேர், ஒருவன் வெளிமாநிலம் சென்று வேலை செய்பவன், மீதி நான்கு பேர் அங்கே வேலை செய்பவர்கள். அங்கு சம்பளம் தமிழகத்தை போன்று குறைந்தபட்சம் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கிடையாது. அங்கு இரநூறு ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம். அதை நான்கு பேரும் நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிறோம், நானூறு அறுநூறு ரூபாய் வேலை செய்து ஒரு நூறு ரூபாய் செலவு செய்துவிட்டு ஐநூறு ரூபாய் தருகிறார்கள். அங்கு ஒரு குடும்பத்திற்கு மாதத்துக்கு ஐயாயிரம் இருந்தால் போதும், பத்து பேர் கொண்ட குடும்பத்துக்கு சாப்பாடு முறை அங்கு செலவு குறைவு. ஒரே ஒரு சப்ஜி, சப்ஜி என்றால் கத்திரிக்காயோ ஏதோ தக்காளியோ, அதில் உருளைக்கிழங்கு இல்லாமல், அங்கு வெங்காயம் இருக்கிறதுல நம்ம ஊரில் வெங்காயம் இல்லாமல் இல்லை, அங்கு உருளைக்கிழங்கு அதிகமாக யூஸ் பண்ணுவார்கள். உருளைக்கிழங்கு ஒரு குருமா, ரொட்டி, அவ்வளோதான். இவன் தமிழகத்தில் வேலை செய்கின்ற ஒருவன் அனுப்புகின்ற பணத்தில் அவன் குடும்பம் எல்லாம் நடந்து விடுகிறது. அங்கே வேலை செய்வன் பணம் அங்கே சேமிக்கப்படுகின்றது. இதன் மூலம் நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கை இருந்தது. இந்த பத்தாண்டுகளுக்கு முன்பாக அந்த நான்கு பேர் சம்பாத்தியம் முழுக்க முழுக்க குடித்து விட்டு வந்து வருவார்கள் பீகார்காரர்கள். அதனால் அந்த பெண்கள் நான்கு பேர் பெண்கள் வேலை செய்துதான் அவர்களுக்கு சொற்ப ஜீவனம், சொற்ப குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார்கள்.
ஆனால் இன்று அது போன்ற நிலைமை இல்லை. பெண்களிடம் பணம் புழங்குகிறது. அதிகமான வங்கிகளில் பெண்கள் அதிகமான சேவிங்ஸ் அக்கௌண்டில் பணம் வைத்திருக்கிறார்கள். பிரதமர் அவர்கள் ஓபன் செய்த அந்த அக்கௌண்டில் அளவுக்கு அதிகமான பணம் வைத்துள்ள ஒரே மாநிலம் பீகார் தான். பெண்கள் பணத்தை போட்டு எடுப்பு எடுப்பது இல்லை. இப்போது சொல்லுங்கள், ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ்குமார் அவர்கள் ஓட்டை பாதியாக அங்கு பிரித்து விட்டார். ஆண்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு. பெண்கள் ஓட்டு அனைத்தும் நிதிஷ்குமாருக்கு நிச்சயமாக கிடைக்கும், முப்பது சதவீதம். அதில் அவர் நூற்றி ஒரு இடங்களும் வெற்றி பெறுவார். இது Pondicherry king நியூஸினுடைய கருத்து கணிப்பு. இதை இயல்பாக நீங்கள் நினைத்து பாருங்கள். அங்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த விடுமுறைக்கு தீபாவளி பொங்கலுக்கு பாண்டிச்சேரி வருவீர்கள். தமிழகத்தில் இருப்பவர்கள் பார்கள் உங்கள் கண்ணெதிரே நான்கு கடைக்கு, பாண்டிச்சேரியினுடைய முதலமைச்சருடைய சாதனையே நான்கு கடைக்கு ஒரு பார் திறந்து விட்டார். ஒரு கிராம நான்கு தெருவுல நான்கு தெருவுக்கு நான்கு வீடுகளில் பார் திறந்து விட்டார். அவர் கம்பெனி திறக்கவில்லை. அழகான இளம் பெண்களை தாலி அறுத்து கொண்டிருக்கிறார் பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர். நான் தவறாக சொல்ல ஒன்றும் சொல்லவில்லை. அவர் என் மீது வழக்கு கூட போட முடியாது. உண்மை. நான்கு வீடுக்கு ஒரு வீட்டில் போய் பாருங்கள், இளம் விதவை அங்கே. ஏன் குடித்து அவன் கணவன் இறந்து விட்டான் பாண்டிச்சேரியில். எங்கே அவன் தெருமுனையில் அவனுக்கு ஒரு ரெஸ்டோ பார். ரெஸ்டோ பார் என்றால் வீடுகளிலே ஒரு பார். ஒரு வாழும், நானே அவரை வாழும் சித்தராகவும் கடவுளாகவும் நினைக்க மனிதன். நம்ம கடவுளை நேரில் பார்த்ததில்லை. அவர் சித்தர் கோயில் அதிகமாக சொல்லுவார். நானே அவருடைய அடிக்கடி அப்பா பைத்தியசாமி கோயிலிருந்து லட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். ஆனால் இந்த ஒரு செயல் மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நான் ஒரு குடும்பஸ்தன், நான் முதலமைச்சராக பாண்டிச்சேரி முதலமைச்சராக இருந்தால் தினந்தோறும் பார்களை திறந்து இருந்தாலும் இதில் ஒரு நியாயம் இருக்கிறது. அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவர் திறக்கிறார் என்றால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவரை யாரோ ஆட்டு வைத்து கூட இருப்பவர்கள் தான் இந்த வேலையை செய்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த வேலை கண்டிப்பாக செய்ய மாட்டார் என்றே தோன்றுகிறது. இது அங்கு இருக்கின்ற மதுபான கடைகளே பீகார்காரன் வடநாட்டுக்காரன் ஒருவன் கூட குடிப்பது இல்லை. நீங்கள் சென்று தமிழகத்தில் கூட சென்று பாருங்கள், இங்கே லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வேலை செய்கிறார்கள், ஒருவன் கூட குடிப்பதில்லை. எங்கேயோ வாங்கி எடுத்துக்கொண்டு அவன் இருக்கின்ற இடத்தில் தான் அவன் சாப்பிடுகிறான். இது உண்மை. ஏன் அவனிடம் நான் விசாரித்தேன், பல பேரிடம் சொல்கிறான், எனது அப்பா தம்பி அண்ணன் அங்கே பீகாரில் யாரும் குடிப்பதில்லை, நான் மட்டும் எப்படி குடிப்பது என்கிறான். ஏதோ எங்கள் குடும்பமே விரதம் இருக்கிறது, நான் மட்டும் எப்படி நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி சொல்லுகிறான்.
இப்படி அப்போ அப்பொழுது இப்பொழுது பிரசாந்த் கிஷோர் என்ற ஒருவருக்கு மூன்றாவது அணியாக இருக்கிறார். அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். அவருடைய கொள்கை என்ன என்று சொல்லிட்டாம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன் சொல்கிறார். பிரசாந்த் கிஷோர் ஆகிய நான் முதலமைச்சர் ஆகிய முதல் ஒரு மணி நேரத்தில் முதல் கையெழுத்து பீகார் பெண்கள் தாலி இருப்பதற்காக சாராய கடையிலும் மது கடையும் திறப்பேன் என்று கூறுகிறான். தெரிந்தால் அங்கே குடி தன்னுடைய வாக்கை பெறுவதற்காக அவன் கூறிய மதுபான கடையும் திறந்து விடுவேன், அதன் மூலம் அவன் மாநில கட்சியாக மாறிவிடலாம் என்று அவன் கூறுகிறான். நிதிஷ்குமார் அந்த மதுபான கடையை மூடிவிட்டு பெண்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி கொண்டிருக்கிறார். அதனால் பெண்களிடம் பணம் புழங்கிக் கொண்டிருக்கிறது. பெண்கள் ஓட்டு அனைத்தும் நிதிஷ்குமார்க்கு. அடுத்ததாக பெண்கள் பஞ்சாயத்து ராஜ்யம், பஞ்சாயத்து ராஜ்யத்தில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடங்களை இந்தியாவிலே கொடுத்தது நிதிஷ்குமார் மட்டுமே. தமிழகத்திலெல்லாம் முப்பது சதவீதம் தான், அங்கே ஐம்பது சதவீதம். ஒரு பஞ்சாயத்தில் பன்னிரெண்டு பேர் ஊராட்சி உறுப்பினர்கள் என்றால் அங்கு ஆறு பெண்கள், ஆறு ஆண்கள். ஒரு லட்சம் பஞ்சாயத்து இடங்களில் ஐம்பது ஐம்பதாயிரம் பஞ்சாயத்து இடங்கள் பெண்கள், ஐம்பதாயிரம் ஆண்கள். இப்படி பெண்களிடம் அதிகாரம் கொடுத்து பெண்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து பெண்களிடம் பணம் புழங்குகிறது. ஜன்தன் வங்கி கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் அங்கே வைத்திருக்கிறார்கள். இதை எல்லாம் ஒரே ஒரு ஆள், ஒரு மனிதன், ஒரு மாமனிதன், அவன் பெயர் தான் நிதிஷ்குமார், தேசிய தலைவர், ஐக்கிய ஜனதாதளம், தற்போதைய முதலமைச்சர். இருபது ஆண்டுகளாக அங்கே அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார் நிதிஷ்குமார் அவர்கள். அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக போகிறார். இப்பொழுது குள்ள நெறிகளும் கூட்டாஞ்சோறுகளும் அவரை எப்படியாவது தீர்த்து கட்ட முயற்சி செய்கிறார்கள். முடியவே முடியாது. மீண்டும் ஐக்கிய ஜனதாதளத்தின் ஆட்சி மலரும். நேரலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இதில் குறைகள் இருந்தால் எழுதுங்கள். நன்றி. நிதிஷ்குமார் வெற்றி பெறுவாரா?